அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம வந்து ரவா கிச்சடி செய்யலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. முதல்ல அதுக்கு ரவா வந்து ஒரு கப்பு போட்டு நான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ரவா போட்டுக்கோங்க. நல்லா வறுக்கணுங்க. வறுத்தா தான் அதில் ஒரு மணம் வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வறுத்தாச்சு பாருங்கள். மணம் வர வரைக்கும் வறுக்கணும் ரவா. ஒரு பவுலில் மாற்றிக்கிடலாம். இது என்னோடய ஸ்டைலு கிச்சடிங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் கொஞ்சம் கூட ஊற்றிக்கணும், அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நான் கடுகு உளுந்துலாம் போடலைங்க, நான் வெஜிடபிள் மட்டும் தான் நான் போட்டு செய்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். சின்ன சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன் பாருங்கள், ஒரு 10 வெங்காயம் இருக்கும், அது போட்டுக்கலாம். இஞ்சி சின்ன துண்டு இடித்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒன்று வச்சுருக்கேன். தக்காளி வந்து பாதி தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். முதல்ல வெங்காயத்தை போட்டு வதக்கிக்குவோம். தக்காளி கூட போட்டால் புளிப்பு தன்மை வந்துடும், டேஸ்ட் அளவுக்கு இருக்காது. பாதி தக்காளி போதும். நான் சொல்கிறது ஒரு கப்புக்குள்ளே மெஷர்மெண்ட்டுக்கு சொல்கிறேன். நீங்கள் கூட போட்டால் எல்லாத்தையும் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ பச்சை மிளகா ஒன்று இருக்குது, அதை வெட்டி போட்டிருக்கேன். இஞ்சி சின்ன துண்டு இடித்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்குவோம். கேரட்டு பாதி கேரட் வெட்டி வச்சுருக்கேன். பட்டாணி கொஞ்சம் இருக்குது, அதையும் போட்டுக்கலாம். நல்லா சத்துள்ளதுங்க இது எல்லாமே. குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு கொடுத்து விடலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி கிண்டி விட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. அந்த பிள்ளைங்களுக்கு, படிக்கிற பிள்ளைங்களுக்கு. நல்லா வதங்கிட்ட காய்கறிலாம். பாருங்கள், ரவா வந்து இந்த ஒரு கப்பில் தான் அளந்துருக்கிறேன். ஒரு கப்பு ரவாவுக்கு 1.5 கப்பு தண்ணி வச்சுக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம்.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரவா உப்புமா செய்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு சத்தானதும் கூட. இப்போ வந்து தண்ணி ஊற்றிடலாம். ஒரு கப்பு ரவாவுக்கு 1.5 கப் தண்ணி ஊற்றுறேன். மூடி போட்டு கொஞ்சம் கொதிக்கிற அளவுக்கு வச்சு வேக விடுவோம். இது பாருங்கள், இது மேகி பாக்கெட்டோட மசாலா. தக்காளி மேகி இருக்குங்களே, அதுக்கு உண்டான மசாலா நான் வச்சுருந்தேன், அது ஒன்று போடுறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் போட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ ரவாவை போட்டு ஒரு கையில் ரவாவை போட்டுக்கிட்டு அப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி அப்படியே கட்டி பிடிச்சிரும். சிம்மில் வச்சு நம்ம ரவா போடணும். நல்லா கைவிடாமல் கிண்டணும் இந்த ஸ்டேஜில். அவ்வளோதாங்க, தம் போட்டுடலாம். இப்போ மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். சிம்மில் வச்சு மூடி வச்சுருவோம். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக வந்துருக்கு பாருங்கள். கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து நான் போகிற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. Thank you for வாட்சிங்.